வேண்டும் வேண்டும் தண்ணீர் வேண்டும், வேண்டும் வேண்டும் தண்ணீர் வேண்டும். பள்ளிக்கூடத்திற்கு உடனடியாக பாதை எடுத்துக் கொடு. வேண்டும் வேண்டும் பாதை வேண்டும். பள்ளிக்கூடத்திற்கு பாதை எடுத்துக் கொடு. செய்து தரவில்லை.
அடிப்படை வசதி எதுவும் செய்து தரவில்லை.
ஒரு வாரத்திற்குள் எங்கள் கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்றால்
ஒரு வாரத்தில் எங்கள் கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்றால்
உடனடியாக மயான கரையை நீடித்தால் அடுத்த வாரம் திங்கட்கிழமை எங்களுடைய குடியுரிமையை கலெக்டரிடம் ஒப்படைக்க நேரிடும். போதும் போதும் பொறுத்தது போய். அரசு பள்ளிக்கு பாதை இல்லை, பாதை இல்லை, பாதை இல்லை. அரசு சாயங்காலம் ஐந்து மணிக்கு வீட்டுக்கு வந்து மலஞ்சலம் கழிப்பதா? கொடுமை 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 கொடுமை. ஒன்னும் தெரியா பிஞ்சு குழந்தைகள். தீர்வு கொடு. இதே நிலைமை நீடித்தால் அடுத்த வாரம் திங்கட்கிழமை கலெக்டரிடம் மனு கொடுக்கப்படும். மனு கொடுக்கப்பட்டாலும் உங்களுடைய ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, வாக்களிக்கும் அட்டை ஒப்படைக்கப்படும். தீர்வு கொடு, தீர்வு கொடு. பிஞ்சு குழந்தைகளுக்கு பாதை இல்லை. எட்டரைக்கு செல்லும் மாணவர்கள் சாயங்காலம் ஐந்து மணிக்கு வீட்டில் வந்து மலஞ்சலம் கழிப்பதா? இந்த கொடுமை எங்கும் உண்டா? இந்த கொடுமை எங்கும் உண்டா? பள்ளி செல்லும் மாணவர்கள் காலை எட்டு மணிக்கு சென்று சாயங்காலம் ஐந்து மணி வரை மலஞ்சலம் கழிப்பதா? வேண்டும் வேண்டும் கழிப்பறை வசதி வேண்டும்.
எவ்வளோ நாள் சொல்லாச்சு? எவ்வளோ நாள் வச்சுருந்தாங்க?
இது ரொம்ப நாளாக அவங்க இது பண்ணி லெட்ரு போடலாம் வச்சுருக்குறாங்க.
அப்ப ஏன் ஒரு சமுதாயத்தை சார்ந்த மக்கள்லாம் எதுவுமே செய்யக்கூடாதுன்னு இந்த அரசாங்கம் இருக்கா? இல்ல இந்த ஜாதிக்காரங்க செய்யக்கூடாதுன்னு விஏஓ தாசில்தார் ஒரே மாதிரி வேலை பார்க்குறீங்களா? ஒரே பக்கமா செயல்படுறீங்களா? பிஞ்சு குழந்தை அஞ்சு வயசுல இருந்து பத்து வயசு படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு பாம்போ தேளோ கடிச்சிட்டு எப்படி சார் ஆம்புலன்ஸ் வரும்? ஒரு த பள்ளிக்கூடத்துக்கு வர்ற இது பொருளை ஃபுல்லாலுமே ஒரு முந்நூறு மீட்டருக்கு முன்னாடி கொண்டு போய் இறக்கி வரீங்க. எந்த வசதி எந்த வாரியாளத்தையுமே செஞ்சு தர மாட்டீங்க. ஒரு அடிப்படை நடபாதை கிடையாது சார். தெரு ஆக்கிரமிப்பு.
எல்லாருமே பைராசில் நூறுரூவா இரநூறுவாய்க்கு வேலை பார்க்குறவங்க. இவங்க ஃபுல்லாக பைராஸ் வேலை பார்த்து யாருமே குடிக்கல சார். தண்ணி வர மாட்டேங்குது. ஒரே ஒரு போர் தான் இருக்கு.
ஆமா,
அதை பிடி ஓட்டையும் போய் மனு கொடுத்தாச்சு. அஞ்சு மாசம் மனு கொடுத்துட்டு இருக்கோம்.
சரியான ஆபரேட்டர் கிடையாது எங்க ஊர்ல. அஞ்சு போர் இருக்கு.
ஆப்ரேட்டர் பத்து வருஷமா ஆப்ரேட்டர் கிடையாது சார். ஊர்ல இருந்து ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து தண்ணி எடுத்து விடுறோம்.
தண்ணி பத்து நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா தான் தண்ணி வருது.
அப்புறம் எதுக்கு எங்களுக்கு ஓட்டு குடியுரிமை எல்லாமே ஒப்படைச்சிடும் சார். உங்கள்கிட்ட வந்து எல்லாமே கொண்டு இருக்காங்க, அப்படியே ஒப்படைச்சிடும் சார்.
ஆமா, நாங்க ரேஷன் கடை கூட ஒப்படைச்சிட்டு போயிடும், எங்களுக்கு எதுவும் தேவை கிடையாது.
உங்கள்கிட்ட ஒப்படைச்சிடும். வேணாம், எங்களுக்கு குடியுரிமை தேவையில்லை சார். நாங்களா உழைச்சி நாங்களா சாப்பிட்டு நாங்களா சுடுகாட்டுக்கு பஞ்சாயத்து பண்ணி நூறுரூவா தண்ணி எடுத்து மோட்டரு ஏழு போர் இருக்கு சார்.
சார், முந்நூறு ரூபாய்க்கு தண்ணி வண்டி வாங்குறோம் சார்.
இந்த இருக்கு. இங்க பாருங்க, தெருவு ஃபுல்லாத்தையும் பாருங்க சார். இது ஃபுல்லாக காலனி தெருவு, இது கோயில் தெருவு, இது ஒரு தெரு, இது ஒரு தெரு. ஆக்கிரமிப்பு தனியாக ஆக்கிரமிப்பு வச்சிருக்காரு. இங்க பாருங்க, போர் எத்தனை போர் இருக்கு, எந்த போர்லையுமே தண்ணி கிடையாது. தாமிரபரணி தண்ணி ஊருக்குள்ள தான் இணைக்கணும். நீங்க வந்து கரசாமியில இணைச்சிட்டு போறீங்க, சாமியா தண்ணி குடிக்க போகுது. ஏன் அதை ஊர்ல டேங்க்ல இணைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் சார் ஆயிரும்? அதையும் செஞ்சு தர மாட்டேங்கிறீங்க. இங்க பாருங்க, எத்தனை போர் சும்மா இருக்குன்னு பாருங்க. இது ஃபுல்லாமே தெரு சார். இந்த தெருவுல வாரியாலே கிட்டத்தட்ட அள்ளி ஆறு மாசத்துக்கு மேல ஆச்சு. ஒரு காலரா நோய் இஷ்யூ ஆயிருக்கு. அந்த காலரா நோய் கண்டதுக்கு அப்புறமும் சா சாலை வச்சு செஞ்சு தர மாட்டேங்கிறீங்க. வைரஸுக்கு வேலைக்கு போறவங்களாம் எப்படி சார் வந்து குளிப்பாங்க, எப்படி தண்ணி குடிப்போம்? அந்த பள்ளிக்கூடத்துக்கு பாதை எடுக்கிறதுக்கு சார் எதுக்கு இவ்வளவு தூரம் தாமதம் பண்றீங்க சார்? சொன்னாங்கன்னா ஏதோ சொல்லி ஏஓஓ சிஓஓ ஏதோ சொல்லி போங்க தம்பி, ஒரு நாலு நாள்ல மோட்டர் மாட்டிடுவோம்னாங்க. நாங்க வந்தே நாற்பது நாள் ஆச்சு, எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடையாது. குடி தண்ணி நீங்க தாமிரபரணி தண்ணி மக்கள் குடிக்கிறதுக்கு இந்த வாரத்துக்குள்ள செஞ்சு தரலாம் கண்டிப்பா கண்டிப்பா ஆர்ப்பாட்டம் பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்கும் சார். தாசில்தார் டெப்டி பிடிஓ சொன்ன காரணத்தினால நாங்கள் கூட்டத்தை கலைஞ்சு போறோம். ஆனா ஒரு வாரத்துக்குள்ள இன்னைக்கு இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள வந்து பள்ளிக்கூடத்துக்கு கண்டிப்பா பாதை எடுத்து தரணும். இது மெயினான கோரிக்கை. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள பள்ளிக்கூடத்துக்கு கண்டிப்பா பாதை எடுத்து தரணும் சார். இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள எடுத்து தரது மாதிரி இருந்தா கலையிறோம். எண்ணி ரெண்டு நாளைக்குள்ள சுடுகாட்டுக்கு கண்டிப்பா தனி சுடுகாடு வேணும் சார். தண்ணி பிரச்சனை ஒரு வாரத்துக்குள்ள வந்து தீர்த்து. எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் சண்முக விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுகா சண்முகசுந்தரம் கிராமத்துலேருந்து வர்றோம். எங்கள் ஊரில் இப்போ வரைக்கும் அஞ்சு வருஷமாக வாரிகால் வசதி கிடையாது. எங்களுக்குன்னு தனியாக சுடுகாடு கிடையாது. எங்களுக்குன்னு தனியாக எல்லா எல்லாத்துக்குமே ஆக்கிரமிப்பு இருக்குது. நாங்கள் தலையாரி விஏஓட்ட சொல்லி தலையாரி விஏஓ தாசில்தார் வந்து பாதை இருக்குது எடுக்கக்கூடிய முடியாதுன்னு சொல்ல ஒரு அவல நிலைமையில ஏற்பட்டிருக்கோம். பெண்கள் எல்லாருமே எங்கள் ஊரில் நானூறு பேரும் பைராஸ் தொழிலில் தான் பட்டாசு தொழிலில் வேலை பார்க்குறாங்க. போயிட்டு வந்து குளிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது. அதுக்கும் பிடி ஓட்ட பல தடவை மனு கொடுத்துட்டோம். கலெக்டருக்கும் மனு கொடுத்துட்டோம். கலெக்டர் வரைக்கும் எந்த விதமான ரெஸ்பான்ஸுமே இல்லை. அஞ்சு டு பத்து வயசு படிக்கிற பிள்ளைங்க ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அரசு பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல ஆரம்பிக்கப்பட்ட பள்ளிக்கு பாதை இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாதையை காணோம். அதுக்கும் மனு கொடுத்துருக்கோம், அந்த இதுக்கும் கிடையாது. நாங்கள் இன்னைக்கு ration card, Aadhaar card, voter I D எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். தாசில்தார், காவல்துறை சார்பு ஆய்வாளர்கள் எல்லாருமே வந்து கேட்டதுனால நாங்கள் இந்த மறியலில் இருந்து விட்டுட்டு போகிறோம். இதே நிலைமை எங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ள நீங்கள் நிரூபிக்கலைன்னா அடுத்த வாரம் எங்கள் ஊர் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, வாக்காளர் அட்டை எல்லாத்தையும் கொண்டு போய் கலெக்டர்கிட்ட ஒப்படைக்கப்படும். இது வந்து இப்போ வந்திருக்கிறது ஒரு மடங்கு. நாங்கள் இந்த வாரத்துக்குள்ள எங்களுக்கு செஞ்சு தரலனா அடுத்த வாரத்தில் இதே மாதிரி நாலு மடங்கு கூட்டு போய் எல்லாரோட ஆதார் கார்டு, வாக்காளர் அட்டை எல்லாத்தையுமே கொண்டு போய் கொடுத்துருவோம். அஞ்சு வருஷமா எங்கள் ஊரில் குடிநீர் வசதியோ, கழிப்பறை வசதியோ, கால்வாய் வசதியோ, ரோடு வசதியோ, மயான வசதியோ எதுவுமே கிடையாது. மெயினாக அரசு பள்ளிக்கு இருந்த பாதை கிடையாது. அதெல்லாம் உடனே தீர்வு செஞ்சு கொடுங்க. இல்லைன்னா அடுத்த வாரம் கண்டிப்பான முறையில் பெரிய பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும்.
அஞ்சு வருஷமா நாங்க பிரசிடண்ட்டை பார்த்ததே கிடையாது. அவர் கருப்பா சிவப்பான்னு கூட தெரியாது. பிரசிடண்ட்டை பார்த்ததே கிடையாது. விஏஓ தாசில்தார் வந்து கேட்டதுக்கு பாதை இருக்கான்னு கேட்டதுக்கு பாதை பள்ளிக்கூடத்துக்கு பாதை இருக்கு, எடுத்து தர முடியாதுன்னு சொல்லி ஒரு அரசு அதிகாரி வந்து சொல்லிட்டு போறாங்க. அவ்வளோ நிலைமை எங்கள் ஊருக்கு இருக்கு. அதே மாதிரி நகராட்சி பஞ்சாயத்தில் உள்ள குப்பைகள் கழிவு எல்லாம் கொண்டு வந்து எங்கள் ஊர் விளக்குல தட்டிட்டு போறாங்க. அதை தீய வச்சு விடுவாங்க. அதுக்கும் கேட்டும் அதுக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் கிடையாது. இதே மாதிரி நிலைமை போச்சுன்னா வர்ற எலெக்ஷன் வர்ற தேர்தலில் எங்கள் ஊர்லேருந்து யாருமே ஓட்டு போட மாட்டோம். கருப்பு கொடி கட்டிடுவோம். வாக்காளர் அட்டை, ரேஷன் கார்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒப்படைச்சிருவோம். இதே நிலைமை நீடித்தால்.